கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அமெரிக்காவின் ஒஹையோ மாநிலத்திலே பிரபல ஊழியராக விளங்கிய கார்ல் பன்ஹாம் என்பவர் தன்னுடைய மரணத்துக்கு முன்பாக தன்னுடைய நண்பர்களிடத்திலே இப்படி சொன்னார்: நான் அநேக கல்லறைகளை கடந்து சென்றிருக்கின்றேன். அவற்றிலெல்லாம் இறந்து போனவர்கள் தங்களை குறித்தும் தாங்கள் கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசித்து விட்டதாகவும் வாசகங்களை எழுதி வைப்பார்கள். ஆனால் என்னுடைய வீட்டார் என்னுடைய கல்லறையில் ஏதாகிலும் எழுதுவதாக இருந்தால், எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே, இந்த வசனத்தை மட்டும் எழுதி வைக்கட்டும். ஏனெனில் நான் கர்த்தருடைய நியமங்களை அறிந்திருக்கிறேன். நான் என்னை குறித்து என்ன சொன்னாலும் எழுதி வைத்தாலும் அதுவெல்லாம் செல்லாது. கர்த்தர் என்னை குறித்து என்ன நியமித்திருக்கிறாரோ அதுதான் செல்லும். கர்த்தர் நியமித்த நியமத்தின்படி ஒவ்வொரு காலம் மாறும் போதும் மலைகளிலும் மரங்களிலும் தாவரங்களிலும் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. கோடை காலம் வரும்போது இலைகள் உதிரும், மழைக்காலம் வரும்போது அவை துளிர்விடும், அதன் பிறகு அவை கனி கொடுக்கும், கனி கொடுத்த பின்பு இலைகள் உதிரும். இவை எல்லாவற்றையும் நடத்துகிறவர் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார் என்றால் அவர் சகலத்தையும் நடத்துகிறவர், அவர் சொன்னபடியே செய்ய வல்லவர். இதை எல்லாரும் விசுவாசிக்க வேண்டும். ஒருவேளை ஆத்துமா கடந்து சென்ற பிறகு யாரும் உணர முடியாத உயரிய அதிர்வலையிலே இந்த வசனத்தை தான் நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன். அது மக்கள் காதிலே கேட்கிறதோ இல்லையோ, தேவகுமாரின் வசனத்தை விசுவாசிக்கிறவர்களுக்கு அது பலிக்கும். எனவே அந்த வசனத்தை தவிர வேறொன்றும் என்னுடைய கல்லறையில் எழுத வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று சொன்னார். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை என்று விசுவாசிப்பவர்கள் அவரோடு நித்தியத்திலே சேருவோம். அந்த விசுவாசம்தான், தேவகுமாரனை பற்றும் அந்த விசுவாசத்தினால்தான் நாம் நித்தியத்தை அடைய முடியும். அதை உணர்ந்தவர்களாய் அவரை விசுவாசிப்போம், விசுவாசத்திலே உறுதியாய் நிற்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, ஐஸ்வர்ய சம்பன்னரே, மகத்துவமான நாமத்தை உடையவரே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணினவரே, உம்மை நாங்கள் விசுவாசித்து உம்முடைய வாக்குத்தத்தங்களை பற்றி கொண்டு நித்தியத்திலே சேரும் வரை எங்களை வழிநடத்தும். உம்முடைய கிருபைக்கும் ஆளுகைக்கும் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.